வணக்கம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வடக்கு பெரியார் நகர் நேதாஜி தெருவை சேர்ந்தவர் தான் கண்ணதாசன். இவர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவியின் பெயர் தான் செல்லக்கிளி, வயது 35. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. கடந்த 25ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் இவரது வீட்டுக்குள் நுழைந்த ஒரு மர்ம நபர் செல்லக்கிளியை இரும்பு கம்பியால் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். படுகாயமடைந்த செல்லக்கிளி விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்று தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாங்க. செல்லக்கிளியுடைய தாயான இந்திரா போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. அதன் பேரில் கொலை முயற்சி பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வந்தாங்க. இந்த நிலையில தான் சுயநினைவை இழந்த செல்லக்கிளி நேற்று காலை இறந்து போயிட்டாங்க. இதையடுத்து போலீசார் ஏற்கனவே பதிவு செய்த அந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி மர்ம நபரை தேடி வந்தாங்க. இந்த நிலையில தான் அதே பகுதியை சேர்ந்த முருகன் என்பவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கணவன் வெளிநாட்டில் இருக்கிறாரு, 2 குழந்தைகளும் வீட்டில் இல்லை, தனிமையில் செல்லக்கிளி இருந்தாங்க. அவன் மேலே எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கண்ணு, அதனால் அவருடைய வீட்டுக்கு போய் என்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு கேட்டேன். நம்ம 2 பேர் ஜாலியாக இருக்கலாம், இது என்ன உன் புருஷனுக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி அவளை நான் உல்லாசத்துக்கு அழைத்தேன். ஆனால் அவள் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டா. நான் அவளை எப்படியாவது பலாத்காரம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஈடுபடும் போது அவரை பிடிச்சு தள்ளும்போது தான் அவர் சுவத்தில் மூறி அவருடைய ரத்த காயம் ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டா அப்படிங்கிற மாதிரி முருகன் பரபரப்பான வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அவர் கைது செய்து போலீசார் தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. வீட்டில் தனியாக இருந்த பெண் தாக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்த சம்பவமானது தற்போது விருதாச்சலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.